உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்குள் திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். தேவன் ஒரு அரிய வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களாங்க? அரிதான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. நம்பிக்கை இருந்துச்சுன்னா அரணுக்குள், அரணான எனக்குள் வந்துடுங்க அப்படின்றாங்க. அப்படி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு உங்களுக்கு நான் வந்து ஆசீர்வாதம் தருவேன், நன்மையை தருவேன், அதுவும் உடனே தந்துடுவேன், இன்றைக்கே தருவேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு தே ஏசு வந்து இன்னைக்கு கொடுக்குறாரு. ஏதோ ஒன்று என்னை அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சிருக்குதுங்க. இந்த வியாதி என்னை அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சிருக்குது, இந்த வறுமை அப்படியே என்னை அரெஸ்ட் பண்ணி விலங்கிட்டு உட்கார வச்சிருக்குது, இந்த கடன் என்னை விலங்கிட்டு உட்கார வச்சிருக்கிறது அப்படின்றீங்களா? எங்க அங்க என்னால் நகர முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னும் இயேசுவை நம்புறீங்களா? இன்னும் இயேசுவை நம்புறீங்களா? நம்பிக்கை உள்ள சிறைகளே அரணுக்குள் வந்துருங்க. அவ இன்னும் இயேசுவை நம்புனீங்கன்னா நீங்க இயேசுவு கிட்ட வந்துருங்க. நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா ரெண்டு மடங்கு நன்மைகள் தருவேன்னு இயேசு சொல்றாங்க. ஓகேங்களாங்க? இந்த அரிய வாய்ப்பை நழுவ விட்டுடாதீங்க. இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல இயேசு மேல, இயேசு செய்வார்ன்ற நம்பிக்கை இருக்குல்ல, அதனால கவலைப்படாதீங்க. அவர்கிட்ட, அவருடைய அரணான இயேசு கிட்ட வந்துருங்க. வந்தீங்கன்னா ரெட்டிப்பான நன்மை இன்றைக்கே தருவேன்னு சொல்றாங்க. ஓகேங்களாங்க? அதுதான் நம்ம இயேசு இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம யோபுடைய மனைவிக்கு நம்பிக்கை போச்சு. அவளுக்கும் எக்கச்சக்க பிரச்சனை அவளை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்துச்சு, அவளை கைது பண்ணி வச்சிருந்துச்சு யோபுடைய மனைவிய. ஆனா அவ தேவன் மேல நம்பிக்கையை விட்டுட்டா. நம்பிக்கையா இருந்தாலாங்க? இல்ல. ஆனா அவ யோபு வந்து நம்பிக்கையா இருக்கிறது அவளுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா அவ சொன்னா, நான் இனிமே தேவனுக்குள்ள வரமாட்டேன், நீங்களும் அவரை தூஷித்து விடுங்க அப்படிதான் சொல்றா. அவ ஃபுல்லாவே நம்பிக்கை இழந்துடுறா. ஆனா யோபு நம்பி நம்பி தேவனுக்குள் வந்ததுனால அவனுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் வந்துச்சு. இன்னும் உங்க நம்பிக்கை இருக்கா? தேவன் அதான் கேக்குறாரு. இன்னும் தேவன் செய்வாருன்னு நம்புறீங்களா? என்கிட்ட வாங்க, நான் இன்னைக்கு ரெண்டு மடங்கு நன்மைகளை தருவேன். யோபு ரெட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொண்டான்ல, அதான் அந்த நம்பிக்கை இருக்கணும் உங்ககிட்ட. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நெருங்கின உறவினர் அவங்களுடைய பையன், அவன் ஒன்னே ஒரு விஷயத்துக்காக இயேசுவை வந்து அவன் வணங்குறதை விட்டுட்டான். சொத்தை வித்து கொடுக்கலையாம், அவன் ப்ராப்பர்ட்டியை வித்து கொடுக்கலையாம் இயேசு. இதற்காகவே அவன் வந்து இயேசுவை வணங்குறதை விட்டுட்டான். எத்தனை பேர் இதை மாதிரி சின்ன சின்ன இயேசு மேல கோப்பட்டு, நான் அவரை நம்ப மாட்டேன், இனிமே நான் அப்படியே இருக்கிறேன், என் வியாதியிலே இருந்துடுறேன், என் வறுமையிலே இருந்துடுறேன், நான் இப்படியே இருந்துடுறேன், ஏன்னா இயேசு இது செய்து கொடுக்கல அப்படியே இருந்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. நீங்க இயேசுவை நம்பி அரணான அவருடைய அரவணைப்புக்குள் வந்துட்டீங்கன்னா இன்னைக்கு இயேசு என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு மடங்கு நன்மைகள் தருவேன், அதுவும் இன்னைக்கே தருவேன் அப்படின்றாங்க. ஓகேங்களா? யூதாஸ் காரியோத்து பாருங்களேன், திரும்பி இயேசு கிட்ட வரல. வந்திருந்தா அவனுக்கு இயேசு திரும்பவும் கூட சீடரா சேர்த்திருப்பார். அவன் திரும்பி இயேசு கிட்ட வரல. அதே மாதிரி லோத்து மனைவி பாத்தீங்களா, தேவன் மேல நம்பிக்கையே இல்லை, உப்பு தூணா மாறினா. தேவன் மேல என்னைக்குமே நம்பிக்கை குறையக்கூடாது. எவ்வளோ பிரச்சனையில இருந்தாலும், எவ்வளவு கடன்ல இருந்தாலும், எவ்வளவு வறுமையில இருந்தாலும், நீங்க எப்படி இருந்தாலும் தேவன் மேல நம்பிக்கை போகக்கூடாது. அவர் செய்வாரு, அவர் செய்வாரு, இன்னும் எனக்கு செய்வாரு அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா இன்னைக்கு இயேசு கிட்ட வாங்க. இன்னைக்கு இயேசு உங்களுக்காக டபுள் மடங்கு ஆசீர்வாதம் எடுத்து வச்சிருக்காரு, வாங்கிக்கோங்க. இந்த அரிதான வாய்ப்பை நீங்க நழுவ விட்டுடாதீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கையோடு இன்னும் நம்பிக்கை அதிகமா இருக்கு நீங்க செய்வீங்கன்னு. நீங்க இன்னைக்கு ரெண்டு மடங்கு நன்மைகளை கொடுக்க போறீங்க, அதுவும் இன்னைக்கே கொடுக்க போறீங்க உங்க பிள்ளைக்கு. அதனால ஆண்டவரே உங்க பிள்ளைங்க நம்பிக்கையோடு உங்ககிட்ட வராங்க, ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்புங்கப்பா. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல போட்டுடுவீங்க. அந்த நரகத்துக்குலாம் நாங்க போக ரெடி இல்லைப்பா. தீ எரிகிற, அக்கினி எரிகிற அந்த மாதிரி இடத்துக்கு நீங்க தள்ளி விட்டீங்கன்னா நாங்க எங்க அங்க போய் எப்படிப்பா வாழ்றது? இங்கேயே உங்ககிட்டயே நாங்க ஒப்படைக்கிறோம் எங்களை. நீங்க நல்லா கழுவுங்க, பாவம் இல்லாமல் கழுவி எங்களை புதிய பூமிக்குள்ள தள்ளி விடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க பா. இந்த பூமிக்கு ரெண்டாவது தடவை வரப்போறீங்க, ஒரு நொடி தான் இருக்க போறீங்க பா. மனித இனத்துக்கு, பரிசுத்தமான மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும்பா. பா அதை வாங்கணும்னு ஆசைப்படுறோம், அதை பெற்றுக்கொண்டு உங்களை மதிய வானத்துல வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த வாய்ப்பை எங்க வாழ்க்கையை விட்டு நழுவிடக்கூடாதுப்பா. தயவுசெய்து பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்க. மூணாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க பா. ஆயிரம் வருடம் அந்த பூமியிலே தங்கி ஆட்சி செய்ய போறீங்க பா. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். தயவு செய்தப்பா எங்களையும் அந்த ஆட்சிக்கு கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.